இந்த திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடிகள்னு சொல்றது யார அப்படின்னு சொன்னா CN Annadurai, VR Nedunchezhiyan, EVK Sampath, NV Natarajan, KA Mathiyazhagan. இப்படி இவங்களை தான் ஐம்பெரும் தலைவர்கள்னு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்ச உடனே உள்ள தலைவர்கள் இந்த ஐம்பெரும் தலைவர்கள். அதுல KA Mathiyazhagan, அவருடைய மூத்த சகோதரர் KA Murugesan, இவங்க வந்து கனியூர் குடும்பம்னு சொல்லிட்டு அப்ப அண்ணாதுரை அப்ப இருந்த தலைவர்கள்லாம் அழைக்கிறது வந்து கனியூர் குடும்பத்தார்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் அப்ப இருந்தது, இப்போ வந்து அது திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. அவங்களுடைய தம்பி KA Krishnasamy. Mathiyazhagan தொடர்ந்து சென்னை தௌசண்ட் லைட்ல எம்எல்ஏவாக வெற்றி பெற்றவர். அவரை தொடர்ந்து அவருடைய தம்பி KA Krishnasamy வெற்றி பெற்றிருக்காரு. அவர் கலைஞர் ஆட்சி காலத்துல ஸ்பீக்கரா இருந்தவர், சட்டமன்றத்தினுடைய சபாநாயகராக இருந்தவர். அப்படி சபாநாயகராக இருக்கிற காலகட்டங்கள்லேயே எம்ஜிஆரை வந்து கட்சியை விட்டு நீக்கி எம்ஜிஆர் அவர்கள் வெளியில இருக்கும்போது கருணாநிதி அவர்கள் சட்டமன்றத்தில் எம்ஜிஆரை பற்றி தரக்குறைவாக கண்ணியக்குறைவாக பேசுகின்ற பொழுதெல்லாம் தடுத்து பேசியவர். அப்படிப்பட்ட பேசப்பட்ட நிகழ்வுகள் வந்து அப்புறம் அது சட்டமன்ற அந்த இதுல குறிப்புல இருந்து நீக்கவும் பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவரை மாத்திட்டு VR Nedunchezhiyan அவர்களை சபாநாயகராக கருணாநிதி நியமித்தார். அப்புறம் அவர் வந்து ஏடிஎம்கேல சேர்ந்து மினிஸ்டராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பழையபடி கடைசி காலத்துல வந்து டிஎம்கேலையும் சேர்ந்து டிஎம்கேல திட்ட கமிஷன் பிளானிங் கமிஷனுடைய சேர்பர்சனாகவும் இருந்திருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஜெனரல் செக்ரட்டரியா கடைசி வரைக்கும் அன்டில் டெத், அதாவது அவருடைய இயற்கை எய்துகின்ற காலம் வரை இருந்திருக்காரு. இப்ப KA Krishnasamy எங்க இருக்காரு, மதியழகனுடைய பிள்ளைங்க எல்லாம் எங்க இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள்லாம் அரசியல்ல ஏன் இல்லை, அவங்களையெல்லாம் யாரும் ஏன் அரசியலுக்கு கொண்டுட்டு வரல? ஒன்லி கருணாநிதி குடும்பம் மாத்திரம்தான் தொடர்ச்சியாக அரசியல்ல இருக்கணுமா, தமிழர்களை ஆளணுமா, தமிழ்நாட்டினுடைய அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கணுமாங்கிற கேள்விதான் இங்கே எழுகிறது. ஆகவே தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு குடும்ப ஆட்சி தேவையா, மக்கள் ஆட்சி தேவையா?